வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்த நிலையில் போரூரில் தொண்டர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டம். பாரதிய ஜனதா கட்சி சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லியில் ஆட்சியை பிடித்த நிலையில் இந்தியா முழுவதிலும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை போரூர் ரவுண்டனாவில் மேற்கு மாவட்ட தலைவர் ஜி பாஸ்கர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மண்டல தலைவர் தனசேகரன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் மாநில செயலாளர் எஸ் சதீஷ்குமார் அவர்களும் S Nimalson, P Sureshkumar, K Sivan Perumal, J Balamurugan, P Thiyagarajan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மற்றும் மாவட்ட, மண்டல, வட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள UnmaiKural YouTube சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.